அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கலர் என்பது ஒரு மனிதனுடைய குணத்தையும் பண்பையும் வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கலரை கொண்டே ஒருத்தனுடைய மனநிலையை மாற்ற முடியும் அப்படின்னு சைக்காலஜிக்கலாக சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது நாம் வசிக்கக்கூடிய இடத்துல நமக்கு முன்னேற்றமும் உயர்வும் தரக்கூடிய வகையில் எண்ணத்தை உருவாக்கக்கூடிய கலர்கள் இருந்தால்தானே நமக்கு ரொம்பவும் நல்லது. தப்பி தவறி கூட நம்ம மறந்தும் கூட வீட்டில் இது போல் கலர்கள் அடித்தோம் அப்படின்னா அது நம்மளுடைய மன ரீதியான பல்வேறு விதமான தாக்கங்களை ஏற்படுத்தி வாழ்க்கையில் நமக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்விமணி. வீட்டில் என்ன மாதிரியான கலர் அடிக்கணும், என்ன மாதிரியான கலர் அடிக்கக்கூடாது அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை கலரை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
கலர் தான் அப்படின்னு சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. நாம் போடக்கூடிய உடையினுடைய கலர் தான் ஒருத்தருடைய அழகையும் கம்பீரத்தையும் புத்திசாலித்தனத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய வெளித்தோற்றமாக அமையுது. நாம் வசிக்கக்கூடிய வீட்டில் குறிப்பிட்ட சில கலர் அடிப்பது நம்மை மேலும் மன ரீதியாக வலிமைப்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த கலர்கள் என்ன அப்படின்னு முழுமையாக தெரிஞ்சுக்கலாம்.
வீட்டில் எந்த கலர் அதிகமாக இருந்தால் வீட்டில் வந்து அமைதி, சந்தோஷம், செல்வம் கிடைக்கும். கலர் கூடமா சார் இந்த அளவுக்கு நமக்கு நன்மை ஏற்படுத்தும் அப்படின்னா உண்மை. கலரை பார்க்கும்போதே நம்ம மனநிலையில் சில மாற்றங்கள் ஏற்படும். அதை நீங்கள் உணர்ந்திருக்கீங்க இல்லையா? ஒரு சிலருக்கு கலரே ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக கூட அமையும். எனக்கு லக்கி கலர் இதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வீட்டில் இருந்துச்சுன்னா, நாம் தினமும் வசிக்கிற வீட்டில் இருந்துச்சுன்னா அது எந்த அளவுக்கு நமக்கு மகிமை. வீட்டில் பல அறைகள் இருக்கும். சமையல் அறை, பூஜை அறை, படுக்கை அறை, ஹால், ரிசப்ஷன் அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் நாம் போய் அமர்ந்தோம் அப்படின்னா, அங்கே போய் நாம் ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கணும், மன அமைதி கிடைக்கணும். அப்போ அந்த இடத்துல இருக்கிற ஒரு பொருட்கள், அந்த இடத்துல இருக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு சாதகமாகவும் நம்மளுக்கு ஒரு உதவியாகவும் இருக்கணும். அந்த வகையில் சுவரில் இருக்கக்கூடிய கலரும் நமக்கு ஒரு நன்மையும் ஒரு சக்தியும் கொடுக்குது அப்படின்னா நம்ம மனப்பூர்வமாக தாராளமாக அதை செய்யலாம். ஒவ்வொரு இடத்துக்கும் ஏற்றவாறு கலர் இருக்குது, ஒவ்வொரு வயதுக்கும் ஏற்றவாறும் கலர் இருக்குது. உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி கலர் இருந்தால் அவங்களுடைய வளர்ச்சி, அறிவு, குணம், பண்பு எல்லாம் எப்படி அதிகரிக்கும் அப்படின்னு பார்க்கலாம். வயதில் மூத்தவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கலர் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ பல விஷயங்கள் இருக்குது. ஒன்று ஒன்றா தெளிவாக சொல்கிறேன், நிதானமாக கேளுங்க. நம்ம வீட்டுடைய ஹால், இந்த வீட்டுடைய ஹால் தான் பெரும்பாலும் எல்லோரும் அமர்ந்து பொழுது போக்குவதற்கும் பல விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுறதற்கும் ஏதுவான ஒரு இடமா இருக்கும். அந்த இடத்துல நம்மளுடைய மனதிற்கும் எண்ணத்திற்கும் அமைதியையும் சாந்தத்தையும் தரக்கூடிய கலராக கொடுக்கணும்.
எக்காரணத்து கொண்டும் கருப்பு கலரை கொடுக்கக்கூடாது. இது மனதுக்குள்ள ஒரு வருத்தத்தையும் சோகத்தையும் உருவாக்கும். சிவப்பு நிறத்தையும் கொடுக்கக்கூடாது. அதாவது டார்க் சிவப்பு நிறம் அதையும் தரக்கூடாது. இது மனதுக்குள்ளே ஒரு அச்சத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தும். நம்ம உட்காந்து ஏதாவது ரிலாக்ஸ் பண்ணலாம்னு நினைக்கும் போது கலரை பார்க்கும்போது ஒரு மாதிரி அச்சத்தையும் ஒரு மாதிரி பயத்தையும் உருவாக்கக்கூடாது. நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை பேசும்போது, பெரியவங்க இருக்கும்போது நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை பேசணும்னு நினைக்கும் போது தயங்கி தயங்கி பயத்தோடு பேசுவோம். அது இந்த கலர் வேறு இருந்துச்சுன்னா இன்னும் ரெண்டு நம்மளை பயமுறுத்தும். ஸோ இது போல் விஷயங்கள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. எந்த மாதிரி கலர் இருக்கணும் அப்படின்னா நீலம், பச்சை, பழுப்பு நிறம் இது போல் கலர்கள் அந்த ஹாலில் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஹாலில் அமர்ந்து நம்ம பேசுவதற்கு இன்னும் ஏதுவாகவும் இன்னும் அமைப்பாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சமையலறை நாம் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் நம்ம வாழ்க்கையில் மென்மேலும் வளர்வதற்கும் நமக்கு தேவையான சக்தி கிடைக்கும் இடம் உணவு. அந்த உணவை உற்பத்தி செய்யும் இடம் சமையலறை. இந்த சமையலறை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி கலர்கள் இருந்தால் சிறப்பு அப்படின்னா வெள்ளை. சார் சமையலறையில் வந்து கறி அதிகமாக வருமே, அழுக்கு பிடிச்சிருமே சார் அப்படின்னா வெள்ளை நிறம் மிகவும் உகந்தது. உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னா ஒயிட் வாஷ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா மஞ்சள், ஆரஞ்சு, ரோஸ் பிங்க், சாக்லேட் மற்றும் சிவப்பு நிறம். சமையல் அறையில் சிவப்பு நிறம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சமையல் அறையில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சமைப்பதற்கும் இன்னும் அதிக உற்சாகமாக இருக்கும். உங்கள் எண்ணம் அமைதியாகவும் சீராகவும் இருக்கும். இதனால் நீங்கள் சமைக்கும் போது இன்னும் சுவையான உணவும் இன்னும் பொறுப்பாக சமைப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டைனிங் டேபிள் சில வீட்டில் வந்து சாப்பிட்றதுக்குன்னு ஒரு தனி இடம் இருக்கும், சில வீட்டில் இருக்காது. ஸோ இருந்தாலும் சாப்பிட்றதுக்கும் தனி இடம் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணலாம், லைட் கலரை நீங்கள் அடிக்கலாம். அதாவது லைட் பிங்க், பச்சை நிறம் மற்றும் நீலம் போன்ற வண்ணங்களை நீங்கள் டைனிங் டேபிள் இருக்கிற இடத்துல அடிச்சிங்க அப்படின்னா சாப்பிடும்போது மனம் ரிலாக்ஸாக ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நம்ம மனசு அமைதியாக இருந்தாலும் சரி, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் சரி, நம்ம அடுத்த புது புது விஷயங்களை உருவாக்குவோம், புது புது ஐடியாக்கள் தோணும், அடுத்தடுத்த முன்னேற்றமான விஷயங்களை நம்ம யோசிப்போம். இதுவே வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலைக்கு நம்ம கொண்டு போகிறதுக்கு உறுதுணையாக இருக்கும். கருப்பு நிறத்தை மட்டும் சாப்பிட்ற இடங்களை அடிக்காமல் இருக்கிறது நல்லது. அடுத்து குளிக்கும் அறை. நம்ம குளிக்கிற அறை வந்து எந்த கலர் அடித்தா ரொம்ப நல்லது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். குளிக்கிற அறையில் வந்து நம்ம குளித்தா என்ன ஆகும், நம்ம உடம்பு புத்துணர்ச்சி ஆகும், நம்ம உடல்லையும் மனதிலும் இருக்கக்கூடிய தேங்கி இருக்கக்கூடிய அழுக்குகள் வெளியேறும். அதனால் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை நிறம், வெளிர் நீலம் மற்றும் வெளிர் பச்சை போன்ற நிறங்களை தீட்டுவதால் அந்த இடம் வந்து இன்னும் நம்ம மனசுக்கு ஒரு அமைதியையும் நிம்மதியையும் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. குளிர் அறைக்குள் கருப்பு அல்லது அடர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்தக்கூடாது. அடுத்த ஒரு இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெட்ரூம். ரொம்ப முக்கியமான ஒரு ரூம். என்னதான் நாம் ஒரு நாள் ஃபுல்லாக கடுமையாக வேலை செஞ்சாலும் அடுத்த நாள் நமக்கு தேவையான உற்சாகத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு இடம் படுக்கை அறை, பெட்ரூம். நம்ம நல்லா ஓய்வெடுத்தால் தான் அடுத்த நாள் நம்மளால் எனர்ஜெட்டிக்காக மறுபடியும் வேலை செய்ய முடியும். ஸோ அந்த ஓய்வு அறை பெட்ரூம் வந்து எப்படி இருக்கணும், என்ன மாதிரி கலர் இருக்கணும் அப்படின்னா பிங்க் கலர், வெளிர் நீல நிறம், வெளிர் பச்சை நிறம், வெளிர் சந்தன நிறம் இதெல்லாம் பயன்படுத்தினீங்க அப்படின்னா வீட்டில் அந்த பெட்ரூம் வந்து ரொம்ப காமாக, அமைதியாக, சாந்தமாக உங்களை வச்சுருக்கோம். அந்த இடத்துக்கு போனீங்கன்னா மனசு அமைதி பெறும், உடல் அமைதி பெறும், நீங்கள் நல்லா ஓய்வெடுக்கலாம். மேலும் குழந்தைகள் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு எந்த கலர் ரொம்ப பிடிக்கும்? பேபி பிங்க் ரொம்ப பிடிக்கும், இளம் பச்சை நிறம் ரொம்ப பிடிக்கும், இளம் மஞ்சள் நிறம் ரொம்ப பிடிக்கும். அதாவது குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இயற்கையை சார்ந்த நிறங்களை வீட்டுக்குள் வைத்திருந்தால் இயற்கையில் என்ன கலர் அதிகமாக இருக்கும்? மஞ்சள், பச்சை, பிங்க், இது போல் விஷயங்கள். ரெட்டு கூட குழந்தைகள் ரொம்ப பிடிக்கும். இது போல் கலர்கள் வந்து குழந்தைகள் இருக்கும் அறையில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா மிகவும் சிறப்பு. இப்போ அபோவ் ஃபார்ட்டி, ஃபிஃப்டி, சிக்ஸ்டி இருக்காங்கன்னு வச்சிங்களேன், அவங்க வந்து பெரும்பாலும் வயதில் பல அனுபவங்களை பெற்று இன்னும் அனுபவங்களை உருவாக்கி கொண்டிருப்பார்கள். அவர்கள் மனம் அமைதி பெறவும் அவர்கள்கிட்ட இருந்து ஆசீர்வாதம் பெறுவதற்கும் நம்ம என்ன கலர் பயன்படுத்தணும் அப்படின்னா சூரியனுடைய நிறமான கலரையும் பௌர்ணமியின் நிறமான கலரையும், அதாவது வெண்ணிறம், சில்வர் நிறத்தை பயன்படுத்தலாம், இல்லைனா இளம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தலாம். இது போல் கலர்களை நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா பெரியவர்கள் வந்து அவர்களிடந்து ஆசீர்வாதம் பெறுவதற்கும் அவர்கள் மனம் குணம் வந்து அமைதியும் சாந்தியும் பெறுவதற்கு உறுதுணையாக இருக்கும். இப்போ நல்லா உற்சாகமாக யங்கேஜ், நல்லா துடிப்பாக இருக்கிறாங்க, வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்றாங்க, நல்லா சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட பொறுத்த வரைக்கும் நல்லா துடிப்பாக இருக்கணும் அப்படின்னா ப்ளூ கலர், கடல் எந்த நேரமும் சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கக்கூடிய கடல் நிறம் ப்ளூ கலரை நீங்கள் கொடுக்கலாம். ப்ளூ கலரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக இருக்கும் அந்த கலர் நீங்கள் கொடுத்தீங்கன்னா. ஸோ நல்லா இளம் வயதினர், துடிப்பாக இருப்பவர்களிடம் அந்த நபர்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல ப்ளூ கலரை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் உற்சாகம், இன்னும் வேகமாக இருப்பாங்க. கடல் மாதிரி விரிந்தும் கடல் மாதிரி உற்சாகமும் கடல் மாதிரி வலிமையாக இருப்பதற்கு ப்ளூ கலரை நீங்கள் கொடுக்கலாம். வானத்தில் இருக்கிற கலர் தானே சார் கடலில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது, கடலுக்கு வந்து நிறம் கிடையாது அப்படின்னா வானத்தில் தெரிய கலர் தான் கடலில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. அந்த கலர் நீல கலராக இருக்கிறதால நான் கொடுக்க சொல்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கலர் என்ன, நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன கலர் அடிச்சிருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.